வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம லெவியத்தானோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு மான்வாவை போட்டுக்கிட்டு இருக்கோன்றதையே நான் அப்பப்போ மறந்து போயிடுறேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மான்வாவை என்னால் கன் கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ இப்போயாவது அட்லீஸ்ட் ரெண்டு இல்லை மூணு சாப்டர்ஸ் ஆவது எடிட் பண்ணி எடிட் பண்ணி டெய்லியும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க இந்த ஒரு சாப்டர்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போன சாப்டர்ஸில் என்ன பார்த்துருப்போன்றதை ஷார்ட்டாக பார்த்துருவோம். போன சாப்டர்ஸில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் அவங்க அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அந்த ஒரு சின்ன பில்டிங்கில் சர்வை பண்ண வேண்டிய அந்த ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. ஸோ அப்படியே அந்த சின்ன பில்டிங்கை சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சாப்பாட்டுக்காக அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நம்ம போட்டாவும் லீட்டாவும் அந்த ஒரு பில்டிங் கீழே இருக்க பேஸ்மெண்ட்டை கண்டுபிடிப்பாங்க. ஸோ அப்படி உள்ளே போகும்போது அங்கே கடல் கடியில் நம்ம போட்டாவும் இறங்கி நிறைய மீனை பிடிப்பான். ஆனால் ஒரு ஆர்வத்தில் இன்னும் கீழே போய் ஒரு சீ மான்ஸ்டரோட ஒரு முட்டையை பார்ப்பான். அதை தெரியாம தொடவும் செய்வான். அதுலேருந்து வெளில வர ஒரு சீ மான்ஸ்டர் நம்ம போட்டாவை துரத்த ஆரம்பிக்கும். அதுக்கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிருவான். ஆனா நம்ம லீட்டா போயிட்டு மிச்ச மான்ஸ்டர்ஸை மாட்டதுக்கு மாட்டுறதுக்காக போயிடும். அப்ப நம்ம லீட்டாவையும் காப்பாத்தி திருப்பி அந்த பில்டிங்க்கு வந்து மற்ற மான்ஸ்டர்கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனா நம்ம போட்டா முத முதல்ல ஒரு மான்ஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சான்ல, அது இவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணும். இவ்வளவும் தப்பா போனப்ப கூட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் நடந்திருக்கு. அந்த மான்ஸ்டரோட கண்ணுல இவங்க மாத்தி மாத்தி குத்துனதுனால அந்த மான்ஸ்டருக்கு இப்ப கண்ணு தெரியாம வெறும் ஸ்மெல்லை வச்சும் சவுண்டை வச்சும் தான் இவங்க எங்க இருக்காங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம லீட்டா அந்த மான்ஸ்டர் கிட்ட அப்படியே மாட்டிக்கிட்டு இருப்பா. அந்த மான்ஸ்டர் நம்ம லீட்டாவுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து நம்ம லீட்டாவை ஸ்மெல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒரு பெரிய சவுண்டு கேட்கும். டக்குன்னு அந்த மான்ஸ்டர் சவுண்டு வர பக்கமா திரும்பும். யாருன்னு பார்த்தா நம்ம போட்டா தான். அந்த மான்ஸ்டரை எப்படியாவது லீட்டா கிட்ட இருந்து கொண்டு வரணும், தள்ளி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நான் இங்க இருக்கேன், இங்க வா, இங்க வா அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். உடனே அந்த மான்ஸ்டரும் நம்ம போட்டாவை தாக்குறதுக்காக பயங்கரமா தன்னோட வாயை திறந்துக்கிட்டு பக்கத்துல வரும். உடனே அந்த கெரோசின் கேனை எடுத்து அது வாயிலே தூக்கி போட்டுட்டு எப்படியோ அந்த மான்ஸ்டர்ட்ட இருந்து நம்ம போட்டாவும் தப்பிச்சிருவான். அந்த மான்ஸ்டரும் கண்ணு தெரியாததுனால சரியா அதால பேலன்ஸ் பண்ண முடியாம அங்கிட்டும் இங்கிட்டும் விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போட்டா தன்னோட அப்பாவோட அந்த ஒரு ஸ்வாடை எடுத்துட்டு இந்த மான்ஸ்டர் கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா நிற்பான். இப்ப அப்படியே அந்த மான்ஸ்டரை தாக்குறதுக்காக ரொம்ப வேக வேகமா அவனோட ஸ்வாடை வச்சு பக்கத்துல இருந்து அந்த கம்பியில உரசுவான். அப்படி உரசுனதுனால ஒரு தீப்பொறி பட்டு அந்த கெரோசின் மேல பட்டு மொத்தமா அந்த மான்ஸ்டர் அப்படியே அந்த தீயில எரிய ஆரம்பிச்சிரும். உடனே லீட்டாவையும் தூக்கிக்கிட்டு அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம்னு நினைப்பான். பக்கத்துல ஒரு ஏணி இருக்கும். அது மேல ஏறி போயிடலாம்னு நினைக்கும் போது இந்த ஒரு மான்ஸ்டர் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு விஷயத்த தட்டி விட்டுரும். என்னன்னு நம்ம போட்டாவும் திரும்பி பார்த்தா அது அவங்க அப்பா ஒரே ஒரு அந்த பாம்பை மட்டும் எடுத்துட்டு போயிருப்பார்ல, அதுல மிச்சம் ஒரு பாம் அங்கேயே தான் இருந்திருக்கும். நம்ம போட்டா கூட பார்த்துருப்பான்ல, அதுதான். இப்ப அந்த பாம்பை தான் இந்த மான்ஸ்டர் தட்டி விட்டுருக்கும். அது நெருப்பு பக்கத்துலேயும் இருக்கும். ஒரு பாம் நெருப்பு பக்கத்துல இருந்தா என்ன நடக்க போகுதுன்றது உங்களுக்கே தெரியும். நம்ம போட்டா நம்ம லீட்டாவை வேகமா போ, நம்ம வெடிக்க போறோம் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன மாதிரியே அந்த பில்டிங் சுக்கு நூறா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த பில்டிங் வெடிச்ச அந்த ஒரு விபத்துனால ரொம்ப தூரத்துக்கு நம்ம போட்டாவும் லீட்டாவும் தள்ளப்படுவாங்க. பக்கத்துல இருந்த எல்லா மான்ஸ்டரும் அந்த பில்டிங் மேல இருந்து வந்து பட்டதுனால அந்த கற்கள்னால இறந்து போயிடும். நம்ம போட்டாவும் லீட்டாவும் அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்துருவாங்க. ஆனா இந்த ஒரு பில்டிங் வெடிச்சு அந்த கற்கள் எல்லாம் வந்து பட்டதுனால கீழே இருந்த நிறைய முட்டைகள் அழிஞ்சு போயிடும். நம்ம போட்டாவும் லீட்டாவும் எப்படியோ மேல திரும்பி நீந்தி வந்து அவங்க பக்கத்துல இருந்த ஒரு சின்ன படகு மாதிரி ஒன்று இருக்கும், அதுல ஏறிடுவாங்க. ஒரு படகோட ஒரு பகுதி மட்டும். ஆனா இவங்களுக்கு ஒரு கெட்ட விஷயமும் நடந்திருக்கு. இவங்க இருந்தாங்கல்ல அந்த பில்டிங் ஐலாண்டு, அது மொத்தமா காணாம போயிடுச்சு. ஏன்னா அதுல தானே அந்த விபத்தே ஏற்பட்டுச்சு. ஸோ இப்போ அவங்க தங்குறதுக்கான இடமும் போயிடுச்சு. ஆனா அந்த முட்டைகளாவது அட்லீஸ்ட் போயிடுச்சே அப்படி நிம்மதியா இருப்போமே நினைக்கும் போகுது. அப்ப டக்குன்னு ஒரு மான்ஸ்டர் மட்டும் ஒரு கையெடுத்து வச்சு நம்ம போட்டா பக்கத்துல வரும். பார்த்தா இந்த எக்ஸ்ப்ளோஷன்ல இருந்து தப்பிச்ச நிறைய சீ மான்ஸ்டர்ஸ் இப்போ நம்ம போட்டாவையும் லீட்டாவைக்கையும் தாக்குறதுக்காக பக்கத்துல வந்துருங்க. இதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு இடமும் கிடையாது. இனிமேல் குதிச்சா தண்ணிக்குள்ள தான் குதிக்கணும். ஆனா தண்ணிக்குள்ள இருந்து அதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம போட்டாவும் லீட்டாவும் ஓரத்துக்கு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. நம்ம போட்டா அவன் கையில வச்சிருக்க ஸ்வாட் எடுத்து வேக வேகமா வீசிக்கிட்டே இருப்பான். என் பக்கத்துல யாரும் வராதீங்க வராதீங்க அப்படின்னு. ஆனா பக்கத்துல அந்த வர மான்ஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம போட்டாவை அப்படியே கடிக்கிறதுக்காக வரும். நம்ம போட்டாவும் அந்த ஸ்வாடை வச்சு அதோட பல்லை வச்சு தடுத்துக்கிட்டு இருப்பான், அதோட பல்லு கிடையில வச்சு. அதுக்கு மேல நம்ம போட்டாவாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம போட்டா யோசிக்க ஆரம்பிப்பான், நான் சாக போறேனா, இல்ல நான் சாகக்கூடாது, எனக்கு யாராவது வந்து உதவி செய்யுங்க, எனக்கு வாழணும், நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அழுதுகிட்டு இருப்பான். அப்ப எங்கிருந்தோ வந்து ஏதோ ஒண்ணு தாக்கினதுனால நம்ம போட்டாவை தாக்க வந்த அந்த ஒரு மான்ஸ்டர் இறந்து போயிடும். நம்ம போட்டா இப்படியே தூரமா பார்ப்பான், யார் அது, யார் இந்த மான்ஸ்டரை தோக்கடிச்சது அப்படின்னு. பார்த்தா ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு தான் அவ கையில இருந்த வெப்பனை தூக்கி போட்டு இந்த ஒரு மான்ஸ்டரை தோக்கடிச்சிருப்பா. இதை பார்த்த உடனே என்னது, நம்ம இல்லாம இன்னொரு ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க. உண்மையா உயிரோட இருக்கிற ஒரு பொண்ணு, எங்கிருந்து இந்த பொண்ணு வந்துச்சு அப்படின்னு நம்ம போட்டா ஆச்சரியமா பார்க்கும்போது இந்த பொண்ணை பார்த்த அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் உடனே அந்த பொண்ணை தாக்குறதுக்காக வேக வேகமா போகுங்க. ஆனா இந்த பொண்ணு அது கிட்ட இருக்கிற ஒரு கன்னை எடுக்கும். எடுத்து இந்த மான்ஸ்டர்ஸை நோக்கி எய்ம் பண்ணி அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஒரு கன்ல இருந்து எக்கச்சக்க ஹார்பூன்ஸ் அந்த மான்ஸ்டர்ஸை தாக்க ஆரம்பிக்கும். எல்லா பக்கமும் ஹார்பூன்ஸ் பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம போட்டா யோசிப்பான், இதெல்லாம் ஹார்பூன்ஸ் ஆச்சே, யார் இந்த பொண்ணு ஹார்பூன்ஸை இப்படி யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த பொண்ணை எதிர்த்து ஒரு மான்ஸ்டரால கூட அந்த பொண்ணு பக்கத்துல கூட வர முடியாது. இந்த பொண்ணு ஈஸியா எல்லா மான்ஸ்டர்ஸையுமே சமாளிக்கும்.
ஒரு பக்கம் இந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது நம்ம போட்டாவை லீட்டாவையும் பின்னாடி இருந்து தாக்குறதுக்காக ஒரே ஒரு மான்ஸ்டர் மட்டும் வரும். நம்ம போட்டா அதை பார்த்துருவான். ஆனா கடைசி நேரத்துல தான் பார்ப்பான். டக்குன்னு அந்த மான்ஸ்டர்கிட்ட இருந்து லீட்டாவை காப்பாத்துறதுக்காக தள்ளி விழுந்துட்டு உடனே அவனோட ஸ்வாட் எடுத்து அந்த மான்ஸ்டரோட வாயிலேயே வெட்டிடுவான். ஆனா அந்த மான்ஸ்டர் புத்திசாலித்தனமா தன்னோட கையை வச்சு அந்த ஸ்வாடை ஒரு கையில பிடிச்சிரும். இப்ப இன்னொரு கையை வச்சு நம்ம போட்டாவை தாக்குறதுக்காக வரும். நம்ம போட்டாவும் இதை நினைச்சு பயப்படும் போது டக்குன்னு அந்த பக்கம் இருந்து ஹார்போன்ஸ் வந்து இந்த ஒரு மான்ஸ்டரையும் கொன்றும். இந்த ஒரு மான்ஸ்டர் செத்து போனோடனே நம்ம போட்டா திரும்பி பார்ப்பான். பார்த்தா அந்த பொண்ணு தான். அது கிட்ட வந்த எல்லா மான்ஸ்டரையும் தோக்கடிச்சிட்டு இப்ப இந்த ஒரு மான்ஸ்டரையும் தோக்கடிச்சு நம்ம போட்டாவையும் காப்பாத்திருச்சு. இப்ப அடுத்து ஒரு இதையும் எடுத்து ரீலோட் பண்ணி வச்சுக்கிறோம். ஆனா நம்ம அந்த பொண்ணு பார்க்காத நேரத்துல பின்னாடி இருந்து தண்ணிக்கடியில இருந்து ஒரு மான்ஸ்டர் வெளில வந்து அந்த பொண்ணு கையில இருந்து அந்த ஒரு கன்னை தட்டி விட்டுரும். தட்டி விட்டு அந்த தன் கன்னும் தண்ணிக்குள்ள போயிடும். இப்ப அந்த பொண்ணு கையிலையும் லைட்டா கீறி இருக்கும். இதை பார்த்து இந்த ரத்தத்தோட வாடையை தெரிஞ்சு எக்கச்சக்க மான்ஸ்டர்ஸ் இந்த பொண்ணை கீழே இருந்து தாக்குறதுக்காக வருங்க. இப்ப இந்த பொண்ணு தான் கையில இருக்கிற அந்த ரெண்டு பெரிய ஸ்வாட்ஸையும் எடுத்துரும். எடுத்துட்டு சண்டை போடுறதுக்கு ரெடியா நிற்கும். உடனே தன்னோட போர்டு இருக்குல்ல, அந்த சர்ஃப் போர்டு, அது மேலேயே ரொம்ப வேகமா பயணம் பண்ணி தன்னை தாக்க வர எல்லா மான்ஸ்டர்ஸையும் ஒரே வெட்டு தான், வரிசையா ஒரு ஒரு வெட்டு, ஒவ்வொரு மான்ஸ்டருக்கும் ஒவ்வொரு வெட்டிலேயே அந்த பொண்ணு எல்லா மான்ஸ்டரையும் மொத்தமா கொன்னுக்கிட்டே வரும். அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் சுத்தும். கிட்டத்தட்ட சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இவ்வளோ பெரிய பெரிய மான்ஸ்டரையே வெறும் ஒரு ஒரு ஸ்லைஸ்லயே இந்த பொண்ணு பீஸ் பீஸா போட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த மான்ஸ்டரை எதிர்த்து இந்த சீ மான்ஸ்டர்ஸாலே நிற்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மான்ஸ்டரா தான் இந்த பொண்ணு இருக்கு. இந்த சீ மான்ஸ்டர்ஸ் எந்த பக்கம் இருந்து வந்து அட்டாக் பண்ணாலும் சரி, இதுங்க கிட்ட இருந்து ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் தப்பிச்சு இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப பக்காவா கொண்டுகிட்டு வரும் இந்த பொண்ணு. இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம போட்டாவுக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்படி ஒரு பொண்ணு எல்லா மான்ஸ்டர்ஸையும் கொண்டுட்டு வருதா, யார் இந்த பொண்ணு, இவ்வளோ ஈஸியாக கொள்ளுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த பொண்ணு எந்த மான்ஸ்டரையும் பார்த்து பயப்படாம ரொம்ப வேகமாகவே தன்னோட ஸ்வாட்ஸை வச்சு அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் வெட்டிக்கிட்டே இருக்கும். என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிள் தான் அப்படி இப்படி காட்டுவாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த மான்வா கொஞ்சம் நல்லா போகணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் வரைஞ்சிருக்காங்க. அதனால இது எல்லாத்தையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக ஸ்டோரியை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த பொண்ணும் வரிசையாக எல்லா பீ எல்லா ஃபிஷ்ஷையும் பீஸ் போட ஆரம்பித்த உடனே இப்போ மிச்சம் இருக்கிற மான்ஸ்டர்ஸ்க்கு பயம் வர ஆரம்பிச்சிரும். உடனே இந்த பொண்ணை தாக்கலாமா வேணாமா, தான் உயிர் போகுமா போகாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஓரமாகவே நிற்குங்க. ஆனால் இந்த பொண்ணு சும்மா விட்டுட்டு போகிறதா இல்லை, அதையும் கொன்னுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு அதுங்களையும் மொத்தமாக கொன்றும்.
இது எல்லாத்தையும் நம்ம போட்டாவும் லீட்டாவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம போட்டாவுக்கும் லீட்டாவுக்கும் பின்னாடி ஏற்கனவே தாக்குறதுக்காக ஒரு மான்ஸ்டர் வந்துச்சுல, அது கூட அந்த ஹார்பூன்ல அடி வாங்கி கீழே விழுந்து கிடந்துச்சுல, அது உயிரோட தான் இருந்திருக்கும். அது திரும்பி எந்திரிச்சு நம்ம போட்டாவை தாக்குறதுக்காக வரும். இப்ப தன்னை எதிர்த்து வந்த எல்லா மான்ஸ்டரையும் கொன்னுட்டா அந்த ஒரு பொண்ணு அதோட சர்ஃப் போர்ட்ல இருந்து காலை வச்சு ஜம்ப் பண்ணி நேரா தன்னோட ரெண்டு கத்தியையும் எடுத்துட்டு வந்து நம்ம போட்டாவை தாக்க வந்த அந்த மான்ஸ்டரோட உடம்புக்குள்ள இறக்குவா. அவ்வளோதான், இந்த ஒரு மான்ஸ்டரும் காலி. இதையும் காலி பண்ணிட்டு இப்ப அப்படியே தன்னோட ஸ்வாட்ஸை எடுத்து உள்ள வச்சுட்டு திரும்பி பார்க்கும். எந்த மான்ஸ்டருமே உயிரோட இருக்காது, எல்லாமே செத்துருக்கும். திரும்பி பார்த்த அந்த பொண்ணு டக்குன்னு இந்த பக்கமா திரும்பி நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் பார்க்கும். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி மனுஷங்களை பார்த்ததே கிடையாது. அவங்க அப்பாவையும் தங்கச்சியையும் தர தவிர நம்ம போட்டா வேற யாரையும் பார்த்த பார்த்தது கிடையாது. இப்ப இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இல்ல கெட்ட பொண்ணா யாரு என்னன்னே தெரியாது அவனுக்கு. என்னதான் காப்பாத்தி இருந்தாலும் ஒருவேளை இந்த பொண்ணு ஒருவேளை கெட்ட பொண்ணா இருந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிப்பான். அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹார்பூனை வச்சு கா தாக்குனுச்சுல இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும். அப்ப அந்த கன்னை வச்சு தாக்கும் போது ஒரு சிலது நம்ம போட்டா லீட்டா பக்கத்துலயும் பட்டுச்சு. ஒருவேளை அது தங்க மேல பட்டு இருந்துச்சுன்னா அவங்களும் செத்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த பொண்ணு ஒருவேளை எதிரியா இருக்குமோ, என்னது இது, நான் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப அந்த பொண்ணு சொல்லும், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன், அதனாலதான் ஒரு ஹார்பூனிஸ்ட இந்த மாதிரியான ஒரு கடல்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லும். இப்ப நம்ம போட்டாவுக்கு இந்த ஹார்பூனிஸ்ட்ன்ற வார்த்தை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஏன் அப்படின்னா இதே வார்த்தைய அவங்க அப்பா கிட்ட இருந்து கேட்டிருப்பான். அவங்க அப்பாவும் ஒரு ஹார்பூனிஸ்ட் தான். இந்த ஹார்பூனிஸ்ட்னு சொல்லப்படுறவங்க எல்லாரும் இந்த கடல் மேல எந்த விதமான பயமும் இல்லாம எல்லா சீ மான்ஸ்டர்ஸையும் எதிர்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய வீரர்கள். இந்த மாதிரியான வாரியர்ஸை தான் ஹார்பூனிஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த பொண்ணு ஒரு ஹார்பூனிஸ்ட்ன்றது இப்பதான் நம்ம போட்டாவுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த பொண்ணோட பேரு கனா. இந்த பொண்ணு யூனியன் பூசான் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. ஸோ இந்த பொண்ணு நம்ம போட்டாவையும் லீட்டாவையும் எப்படி காப்பாற்ற போகுது, இனிமேல் நம்ம போட்டா லீட்டாவோட நிலைமை என்ன, அவங்க இந்த பொண்ணு கூட போவாங்களா, அவங்களுக்கான ஒரு புது வாழ்க்கை காத்திருக்கா, இல்லை எல்லாமே தப்பாக தான் போக போகுதா, என்ன நடக்க போகுதுன்றத அடுத்து வர சாப்டர்ஸில் பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ, உங்கள் சாய்மஸ்.